இன்றைய மன்னா. மற்றவர்களை ஏற்றுக்கொள்வதற்கு மறுசாயலாக்கப்பட்டிருப்பது தேவை. வேத வசனங்கள். ரோமர் பன்னிரண்டு இரண்டு. தேவனுடைய நன்மையும் நற்பிரியமும் பூரணமுமான சித்தம் இன்னதென்று நீங்கள் நிரூபிக்கும்படி மனம் புதிதாகிறதினால் மறுசாயலாகுங்கள். ரோமர் பதினான்கு ஒன்று. விசுவாசத்தில் பலவீனமானவனை ஏற்றுக்கொள்ளுங்கள். ரோமர் பதினைந்து ஏழு. ஆகையால் கிறிஸ்துவும் உங்களை தேவனுடைய மகிமைக்கென்று ஏற்றுக்கொண்டது போல நீங்கள் ஒருவரையொருவர் ஏற்றுக்கொள்ளுங்கள். ஊழியத்தின் வார்த்தைகள். கர்த்தரில் நம் சக விசுவாசிகளை ஏற்றுக்கொள்வதற்கு நமக்கு மறுசாயலாக்கப்படுதல் தேவை. நாம் இயற்கையாகவே இருந்தால் நாம் மற்றவர்களுடன் இணைந்து செல்ல முடியாது. உண்மையில் நமது இயற்கையான பிறவிக்குணத்தின்படி நாம் தொடர்ந்து நம்முடனே கூட ஒத்துப்போக முடியாது. நாம் அனைவரும் நம்முடன் போராடிக் கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் அறிவோம். எனவே தன் இயற்கையான பிறவிக்குணத்தில் தங்கியிருக்கும் எந்தவொரு கிறிஸ்தவனும் மற்றவர்களுடன் இணைந்து செல்வது மிகவும் கடினம். பரிசுத்தவான்களை ஏற்றுக்கொள்வதற்கு மறுசாயலாக்கப்படுதல் தேவை. மனம் புதுப்பிக்கப்படுதல் மூலம் மறுசாயலாக்கப்படுவதைப் பற்றிய ரோமர் பன்னிரண்டு இரண்டு இல் உள்ள பவுலின் வார்த்தை சரீர வாழ்க்கையின் நடைமுறையின் பகுதியை மட்டுமல்ல, சபை வாழ்க்கையுடன் தொடர்பான மற்றெல்லா அதிகாரங்களையும் கூட ஆளுகை செய்கிறது என்று நான் நம்புகிறேன். நாம் குறைந்தபட்சம் ஒரு குறிப்பிட்ட அளவிற்கு மறுசாயலாக்கப்படாவிட்டால் நாம் மற்ற விசுவாசிகளுடன் ஒன்றாக இருக்க முடியாது. நாம் அவர்களைச் சந்தித்தாலும் அவர்களுடன் ஐக்கியம் கொள்ளவோ அல்லது நம்மை அவர்களுக்கு திறந்து கொடுக்கவோ முடியாது. நாம் அவர்களிடம் நம்மை திறந்து கொடுத்தால் நாம் அவர்களுடன் சண்டையிடுவதில் முடிவடைவோம். ஏனென்றால் நமது கருத்தில் நடத்தையில் இயற்கையானவர்களாகவும் மற்றும் நாம் இருப்பது மற்றும் செய்வதெல்லாவற்றிலும் மறுசாயலாக்கப்படாதவர்களாயிருக்கிறோம். எனவே நம் சக விசுவாசிகளை ஏற்றுக்கொள்வதற்கு நமக்கு மறுசாயலாக்கப்படுதல் தேவை. ரோமர் பதினான்கு மற்றும் பதினைந்து இன் பகுதி அனைத்தும் இந்த காரியத்திற்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. ஆமென்.